இன்றைய இறைவார்த்தை.
நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம். ஏனெனில் உங்கள் செயல்களுக்கேற்ற கைமாறு கிடைக்கும். குறிப்பேடு இரண்டாம் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது இறைத்திருவசனம்.
மன்றாடுவோம்.
அன்பு இறைவா, உழைப்புக்கான ஊதியத்தை, பாதைக்கான வெளிச்சத்தை, அனுதின வாழ்வுக்கான சக்தியை தருபவர் நீர் ஒருவரே. என்னுடைய செயல்கள் என்னுடைய எண்ணங்களின் வெளிப்பாடு என்பதை அறிபவர் நீர் ஒருவரே. என்னுடைய செயல்கள் நன்மையானதா தீமையானதா இவ்வுலகம் அறியாது. ஏனென்றால் எண்ணங்களுக்கேற்ற செயல்களை அறிந்து கொள்பவர் நீரே. நன்மையான எண்ணங்கள் வழியாக நன்மையான செயல்கள் வெளிப்படும். நன்மையான செயல்கள் சில நேரம் தீமையான எண்ணங்களுக்கு வழியாகவும் வெளிப்படும். உலகம் அதை அறியாது. அதை அறிந்து கொண்டு என்னை வலப்புறம் நிறுத்துபவர் நீரே. அந்த நன்மையான செயல்களை, நன்மையான எண்ணங்களை அறிகின்ற உம் கையில் என்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கின்றேன். ஏனென்றால் செயலுக்கேற்ற கைமாறை உணர்ந்து கொடுப்பவர் நீரே. அதை உணர்ந்து கொள்கின்ற எண்ணத்தை ஆசீராக எனக்கு தா. கைமாறு உம்மிடத்திலிருந்தே முழுமையாக நான் பெற்றுக்கொள்வேன். ஆமென். இவ்வாலயமும் எங்களுக்கு ஆய்ந்து அறிகின்ற, தேர்ந்து தெளிகின்ற எண்ணத்தை கொடுக்கின்ற இடமாக அமைத்து கொடுத்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். நன்மையான எண்ணங்கள் வழியாக நன்மையான செயல்களை செய்ய அதற்குரிய கைமாறு உம்மிடம் மட்டுமே இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்கின்ற அந்த எண்ணத்தை தாரும் ஆண்டவரே. ஆமென்.